ஃபர்ஸ்ட் வந்து ஒட்டுமொத்த மக்கள் சார்பாக சாச்சனா அவர்களுக்கு பெரிய கைதட்டல்கள். ஏன்னா முத்துக்குமரன் ரசிகர்கள், முத்துக்குமரன் சொந்தங்கள், முத்துக்குமரன் ஆர்மி, முத்துக்குமரன் மக்கள் படை, முத்துக்குமரனை நேசிக்கின்ற ஒட்டுமொத்த மக்களும் என்னத்தை செய்யணும் அப்படின்னு நினைத்தார்களோ அதை சாச்சனா அவர்கள் உள்ளுக்குள்ள போய் செய்யறது தரமான சிறப்பான செய்கை. அதுவும் போன உடனேயே அந்த பி ஆர் சௌந்தர்யாவை கதற விடுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இன்னைக்கு ராயனோட பித்தலாட்டத்தை போட்டு உடைச்சதா இருக்கட்டும், ஜாக்லினோட போலித்தனத்தை வெளிச்சப்படுத்துறதா இருக்கட்டும், ஜாம் பாட்டில் மேட்டர்ல தப்பே பண்ணாத சாச்சனாவுக்கு ஒரு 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 நெகட்டிவிட்டி வரணும்னு பண்ண ஜாக்லினுக்கு இன்னைக்கு அந்த ஜாக்லினை கதற விடுறதா இருக்கட்டும், சாச்சனா அவர்கள் இந்த சீசனோட வெற்றி மகள், ரைசிங் ஸ்டார் அப்படின்ற மாதிரி தரமான செய்கை பண்ணி கொண்டிருக்காங்க. இதுதான் சிறப்பு. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து சாச்சனா அவர்களுக்கு வந்து வெளியில இப்ப சீசன் த்ரீல கவின் அவர்கள் அவருக்கு வந்து வெற்றி மகன் அப்படின்னு ஒரு பேர் இருந்துச்சு. இந்த சீசன் எட்டோட வெற்றி மகன் மக்கள் நாயகன் முத்துக்குமரன். ஃபீமேல்ல வந்து உண்மையிலேயே ஒரு நபருக்கு அதிகமான சப்போர்ட் இருக்குது அப்படின்னா உலகெங்குமே, இந்தியா மட்டுமில்ல உலகெங்குமே ஒரு பெண்கள்ல ஒரு நபருக்கு சப்போர்ட் இருக்கு அப்படின்னா சாச்சனா அவர்கள். அது அந்த அது எப்படின்னா இந்த பொய்மை, இந்த சௌந்தர்யாவோட பிஆர் கூட்டத்தோட அந்த பொய்யான மக்கள் சப்போர்ட்டே இல்லாத இந்த சௌந்தர்யாவுக்கு ஒரு மக்கள் சப்போர்ட் இருக்கிற மாதிரி, அதாவது ஓடாத படத்தை ஓடின மாதிரி காமிப்பாங்கல்ல, அதே போல மார்க்கெட் இல்லாத இந்த சௌந்தர்யாவுக்கு மார்க்கெட் இருக்கிற மாதிரி காமிப்பதற்கு யார் யாருக்கு அங்க சப்போர்ட் இருக்கோ அதை அவங்களுக்கு அந்த நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்றதுக்கு எக்கச்சக்கமான விடயங்கள் நடந்துச்சு. அப்ப அதுல பெரிதும் பாதிக்கப்பட்டது சாச்சனா அவர்கள். ஆனா சாச்சனா வெளியில வந்ததுக்கு அப்புறம் சாச்சனா மீது வச்சிருக்கின்ற அந்த உண்மையான அன்பு, மக்கள் வச்சிருக்கிற அன்பை வந்து பார்க்க முடிஞ்சுது. இப்ப சாச்சனா திரும்ப உள்ளுக்குள்ள போனோம்னா அந்த அது வெளிச்சம் போட்டு காமிக்கப்படுது, இவ்வளவு தூரம் மக்கள் சாச்சனாவை நேசிக்கிறாங்க அப்படின்னு. அதுல முக்கியமா நேத்து அந்த பி ஆர் சௌந்தர்யா மண்டையில சரக்கே இல்லாம, அதாவது மூளையை வந்து ஒருத்தன் கழட்டி வச்சு போட்டு இருந்தா எப்படி இருப்பானோ அப்படி இருக்கிற நபர் தான் சௌந்தர்யா. ஒரு சொட்டு திறமை கூட இல்லை. சாச்சனான்ற இருபது வயசு பொண்ணுக்கு இருக்கின்ற அந்த மேச்சூரிட்டி லெவல், அவங்களுடைய டெடிகேஷன், அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்ல ஒரு பர்சன்ட் கூட இந்த முப்பது முப்பத்தொரு வயசு சௌந்தர்யாவுக்கு வந்து இல்லை. ஸோ அப்ப இந்த சௌந்தர்யா வந்து வெளியில பதினெட்டு லட்சம் காசை கொடுத்துட்டு அந்த கியூட் ரியாக்ஷன் என்ற பேர் அந்த அம்மா உள்ளுக்குள்ள பண்ண காரணம், அதை கட்டிங் அண்ட் எடிட்டிங் பண்ணி வெளியில அந்த இப்ப சில அதாவது இந்த எதிர்காலத்துக்கு உதவாது, வீட்டுக்கும் உதவாது நாட்டுக்கும் உதவாதுன்னு சிலது இருக்குமில்ல, இந்த சௌந்தர்யாவை சப்போர்ட் பண்றதுகள் எல்லாம் அப்படிதான். ஏன்னா மூளை இருக்கிறவன், அறிவு இருக்கிறவன், இவங்கெல்லாம் சௌந்தர்யாவை கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஊதாரிகள், ஊதாரி பிள்ளைகள், இப்படியான நபர்கள்லாம் சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்ப அப்படிப்பட்ட சிலதும் இருக்குல்ல, அப்ப அதுகளுக்கு வந்து யோசிக்காது, புத்தி இருக்காது. அப்ப அதுகளை ஏமாத்தலாம் வந்து போட்டு அந்த கியூட் ரியாக்ஷன் என்ற பேர்ல இந்த அம்மா உள்ளுக்குள்ள பண்ணாத வெளியில இருக்க பிஆர் டீம் எடிட் பண்ணி இந்த இந்தியா ஃபுல்லாவே ட்ரெண்ட் பண்ணிச்சு. அதுல இந்த ஊதாரி பிள்ளைகள், அறிவில்லாதவர்கள் வந்து அந்த அம்மாவை இந்த இன்ஸ்டால லைக் பண்றது, ரீல லைக் பண்றது அப்படியான பின்பத்தை காமிச்சது. மற்றது அன்அஃபிஷியலி ஓட் போடுறதுக்கு இயந்திரங்கள் பெய்ட் போட்ஸை யூஸ் பண்ணாங்க. அவ்வளவுதானே வழியா மக்கள் மத்தியில மக்கள் செருப்படி தான் கொடுக்குறாங்க இந்த சௌந்தர்யாக்கு, சரியா? அப்ப அப்படி இருக்கக்குள்ள அது நேத்தையில இருந்து போனதுல இருந்து இப்ப வரைக்கும் அந்த முப்பது வயசு சௌந்தர்யாவை இந்த இருபது வயசு வீரப்பெண் சாச்சனா அவர்கள் ஓட விடுவதும் கதற விடுவதும் பா வேற மாதிரி இருக்கு. அடுத்தது வந்து இந்த ஜாக்லின் அந்த ஜாம் மேட்டர், அதுல ஆறு போட்டில் நாலு ஜாம் போட்டில் எடுத்தது ஜாக்லின். அதுவே செம்ம காண்டா இருந்துச்சு. சாச்சனா அவர்கள் அந்த ஜாக்லினை வச்சு செய்யணும்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். தரமா வந்து செஞ்சு கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முத்து ரசிகர்கள் பல பேரோட விருப்பம் எப்படி மஞ்சரி ஜாக்லின் போன வாரம் போன வாரம் அதாவது முத்து தனியா இருந்தா இது ரெண்டும் விடாது, ரெண்டுமே போய் வந்து அவரை பத்தி தப்பா பேசுறது, அவர் பேசாட்டியும் அடுத்தவங்களை பத்தி பேச வைக்கிறது, பிறகு முத்து மேல பழிய போடுறது, இதைத்தான் பண்ணி கொண்டு இருந்தாங்க. ஆஹ் அப்ப இந்த ஜாக்லினோட பிஆர் கூட்டம் வந்து வெளியில என்னன்னா முத்து ஜாக்லின் காதல் அப்படின்ற மாதிரி ஜாமு அப்படின்ற மாதிரி ஏதோ எல்லாம் பண்ணி கொண்டிருக்குது. ஈவன் அது ஜாக்லினோட பாய் ஃப்ரெண்டோ எவனோ ஒருத்தன் உள்ளுக்குள்ள போனா அங்க போனதுக்கு அப்புறம் அதை வந்து கண்டினியூ பண்ணுது. ஏன்னா முத்துவோட இருந்தா தான் பூவோட சேர்ந்த நாறு மணக்குமன்ற மாதிரி முத்துவோட இருந்தா ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும், ஓட் கிடைக்கும்ன்றதுக்காக பண்றாங்க. ஆனா சாச்சனா உள்ள போய் அதையும் கட் பண்ணி விட்டு குட்டுக்கிற செருப்படி இருக்கு பாருங்க சாச்சனா, வா வேற மாதிரிமா, சரிங்களா? அடுத்தது வந்து இன்னைக்கு ராயனுக்கு அவன் வந்து டிடிஎஃப் டாஸ்க்ல பண்ண பித்தலாட்டம், அந்த ஜாரை தொட்டது, அதெல்லாம் அவங்க அவ்வளவு போல்டா ஸ்ட்ராங்கா கேட்டது நான் சிறப்பா இருந்துச்சு மக்களே. நான் அதான் ஆரம்பத்தில் சொன்னேனே, சாச்சனா அவர்கள் வந்து கண்டிப்பா டாப் ஃபைவ்க்கு டிசர்விங்கான ஒரு நபர். ஆனா இந்த பிஆர் சௌந்தர்யா முப்பது வயசு இந்த திறமை இல்லாத இந்த பிஆர் சௌந்தர்யாவோட அந்த காசோட பொய்யாட்டத்தால பல பேர் பாதிக்கப்பட்டாங்க, திறமையான நபர்கள். அதுல சாச்சனா அவர்களும் ஒரு நபர். என்ன பொறுத்த வரைக்கும் இந்த சௌந்தர்யா முதலாவது வீக்கே வெளியில போயிருக்கணும். இல்ல உண்மையான விடயத்தை சொல்லணும்னா இந்த பிக் பாஸ் ஷோக்கு வர எந்தவித தகுதி கூட இல்லாத நபர் தான் இந்த பி ஆர் சௌந்தர்யா, சரிங்களா? முத்து ரசிகர்கள் சாச்சனாக்கு ஹேட்ஸ் ஆஃப், தரமா பண்றாங்க. மக்களை நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. தொடர்ந்து முத்துக்கு ஹாட்ஸ்டார்ல ஓட்டை போடுங்க, மிஸ் கால் ஓட் போடுங்க, அதுக்கப்புறம் தமிழ் கிரில்ஸ்லையும் உங்கள் ஓட்டை போடுங்க. நன்றி.